இப்படி ஒரு விளக்கு பூஜை நடத்தின ஐயா மணிகண்ட ஐயாவுக்கு கோடான கோடி நமஸ்காரம் சொல்லணும். தொடர்ந்து என்கிட்ட ஒரு 10 ஆண்டு காலமா தொடர்ந்து எனக்கு தொடர்புல இருக்கிறாரு. இன்று நம்ம கோபால் சித்தர் பீடமும் சாக்கடை சித்தர் பீடமும் சேர்ந்து நம்ம வந்து கருட சித்தர் அருள்வாக்கு அப்படின்னு சொல்லி யூடியூப்ல பார்த்தா தெரிஞ்சிருக்கும். வேந்த டிவியில 3 முறை, ஜெயா டிவியில 2 முறை நம்ம தான் நம்புங்கள் அப்படின்னா சிவனுக்கு வழிபடக்குள்ள பாம்பு ஒரு பாம்பு வழிபட்டு போவோம், ஒரு பாம்பு உள்ள வரும். அந்த மாதிரி ஒரு அதிசயம் நடந்த இடம். இப்ப நம்ம வந்து ஆணிக்கால் மேல நின்று ஒருத்தருக்காக நம்ம இந்த பூஜை பண்ண போறோம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க. வந்து எவ்வளவு தூரம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் செலவழிச்சு இந்த விளக்கு பூஜை நேரத்தில் அத்தனை பெண்களுக்கும் நீங்க 51 சக்தி பீடம் தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்க 108 பெண்கள் இந்த விளக்கு பூஜையில கலந்துருக்கிறீங்க. அவங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் தாய் தகப்பனை வணங்கிட்டு எப்படி விளக்கேற்றீங்களோ, நீங்க என்ன காரியத்தை நினைச்சீங்களோ அதை நினைச்சுக்கங்க. இப்ப நான் ஆணிக்கால மேல என்ன காரியத்துக்கு வந்திருக்கிறாங்கிறத பத்தி ஒரு சில பேருக்கு வாக்கு சொல்ல போறேன். அதை மட்டும் நீங்க மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அதுக்காக வந்தவங்க யாருக்கு எது நடந்தாலும் நல்லா நடக்கணும்னு சொல்லிட்டு 108 நாள் ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு மேட்டு இதுல நம்ம அண்ணாமலையார் வடக்கு கோபுரத்துல நின்று 108 நாள் தவம் இருந்து முந்தா நாள் நைட்டு வந்திருக்கேன். ஐயா இந்த மாதிரி ஒரு பூஜை நடக்குது வாங்கன்னு கூப்பிட்டுருந்தாரு. அந்த விஷயத்தையே வந்தேன். தமிழ்நாட்டுல 120 அடி மேட்டூர் நம்பணும்னு சொல்லி 1 லிட்டர் எண்ணெய் 1 லிட்டர் தண்ணியில விளக்கேத்தி 108 நாள் தவமா இருந்து ஒரு வேளை உணவை வந்து இந்த பூஜைக்கு வந்திருக்கிறேன். அத்தனை பேர்த்தோட வேண்டுதல் நடக்கணும் அந்த சிவபெருமான்ட்ட வேண்டிக்கிறேன். அந்த முருகப்பெருமான் அருளாலையும் அந்த 18 சித்தர்கள் அருளாலையும் நவகோடி சித்தர்கள் அருளாலையும் முக்கோடி தேவர்கள் அருளாலும் இது நல்லது நடக்கணும்னு மனப்பூர்வம் வேண்டிக்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை மறக்க முடியாத வெள்ளிக்கிழமையா இருக்கட்டும்னு மனசார பிரார்த்தனை பண்றேன்.
இந்த பூஜை சிறப்பான பூஜைப்பா. என் வாழ்க்கையிலேயே நான் 16 ஆண்டு காலமா முருகனோட அருளால இந்த பூஜை ஒவ்வொரு பூஜை பலாயிரம் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறேன். சொந்தமா அஞ்சு கோயில் கட்டி வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு வந்த அத்தனை பக்தர்கள் வேண்டுதலையும் மனசார ஏத்து எல்லாமே இறைவனுடைய சிவபெருமானோட வைக்கிறேன்பா. அதே மாதிரி 18 சித்தர்களும் நவகாளி சித்தர்களும் முக்கோடி தேவர்களும் உங்களுக்கு அருளாசி புரிவாங்க. அதே மாதிரி.